ஒரு அழகான கிராமத்தில் நயன் என்ற சின்ன நரி வாழ்ந்தான். அவன் சுறுசுறுப்பானவன், ஆனால் எல்லா காலமும் சின்ன சின்ன குறும்புகளில்தான் இருந்தான். ஆனால் நயனுக்கு ஒரு நல்ல மனமும் இருந்தது. தந்திரம் அவனுடைய அறிவின் பக்கம் இருந்தது, தீமையின் பக்கம் அல்ல. ஒரு நாள் காட்டில் பெரிய பசி வந்தன. எல்லா விலங்குகளும் உணவு தேடி அலைந்தன. நயனும் பசியுடன் நடந்தான். அப்போது அவன் ஒரு பெரிய ஆற்றின் அருகே ஒரு கூடை பழங்கள் மிதந்து கொண்டிருந்ததை பார்த்தான். ஆனால் அந்த கூடைக்கு அருகில் ஒரு பெரிய முதலை இருந்தது. மற்ற விலங்குகள் பயந்து ஓடின. ஆனால் நயன் சிந்தித்தான், முதலை பழங்களை தின்னாது, அது என்னை பிடிக்கத்தான் விரும்பும். அவன் ஒரு சிறிய தந்திரம் நினைத்தான். அவன் ஒரு மரக்கிளையை எடுத்துக்கொண்டு அதை ஆற்றே போடினான். முதலை அதை நயன் என நினைத்து குதித்தது. அந்த சமயத்தில் நயன் விரைந்து சென்று பழங்களை எடுத்துக்கொண்டு பாறையின் மீது ஏறினான். முதலை வெட்கத்துடன் நீரில் மூழ்கியது. அந்த நாளிலிருந்து விலங்குகள் நயனை பார்த்து வியந்தன. அவன் சின்னவன்தான், ஆனால் அறிவு மிகுந்தவன். அவன் புரிந்து கொண்டான், வலிமை எல்லாவற்றையும் வெல்லாது, அறிவுதான் உண்மையான வலிமை. அந்த நாளிலிருந்து நயன் தன் தந்திரத்தை நல்லதற்காக பயன்படுத்த முடிவு செய்தான், மற்ற விலங்குகளுக்கு உதவுவதற்காக. மாரல்: அறிவு, அமைதி, தந்திரம் நம்மை காப்பாற்றும் நம்முடைய உண்மையான சக்திகள்.